முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் உயர்திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள், உலக சிலம்பம் விளையாட்டு கழகத்தினுடைய தலைவர் சுதாகரன் மற்றும் அதிதிகள் இந்த நிகழ்வினுடைய ஆரம்பத்தின் பொருட்டு இந்த மைதானத்திற்கு அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முதல் நிகழ்வாக தேசிய கொடியேற்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்ற நிலையிலே சிலம்பக்கலை மாணவர்களினுடைய அற்புதமான கலை அணிவகுப்பு இப்பொழுது
மங்கள விளக்கு.
ஆம், அங்கே மிகவும் சிறப்பான முறையிலே இந்த போட்டிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மாணவர்கள் தங்களினுடைய இந்த சிலம்ப கலையினை நிரூபணம் செய்கின்ற இந்த வேளையில் அதிதிகள் புடை சூழ நின்று இந்த நிகழ்வினை கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற இலங்கைக்கான சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய தலைவர் உட்பட இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற விருந்தினர்கள் மற்றும் போட்டியாளர்கள், அவர்களை பரிசீலிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற பரீட்சகர்கள் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, உண்மையிலே இன்று இந்த உலக சிலம்ப விளையாட்டு சம்மேளனத்தினுடைய ஏற்பாட்டிலே இலங்கை சிலம்ப விளையாட்டு சிவபீமம் சிவலீமன் அந்த சங்கத்தின் முனைந்து இன்று நடத்துகின்ற சர்வதேச ரத்னான என்ற இந்த போட்டி நிகழ்வு எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆரம்பிப்பதற்கு உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழர்களுடைய இந்த பண்பாட்டு பிரதேசமாகிய யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய பண்பாட்டு விளையாட்டுகளிலே ஒன்றான சிலம்பம் சார்ந்த சர்வதேச தரத்திலான போட்டி இலங்கை, இந்தியா மற்றும் பிரித்தானியா உட்பட பல நாடுகளுடைய போட்டியாளர்கள் பங்கேற்கின்ற இந்த நிகழ்வு எங்களுடைய மண்ணிலே நடைபெறுகின்றது. சிலம்பத்திற்கும் எங்களுடைய மண்ணிற்கும் பெருமை சேர்க்கின்ற ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே உலக சிலம்ப சம்மேளனத்துடைய தலைவர் அவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பது உண்மையிலே எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஏனென்றால் ஒரு சர்வதேச ரீதியாக இன்றைய இந்த சிலம்ப போட்டிகளை தர நிர்ணயம் செய்து அதன் அடிப்படையிலே ஒரு உலகத்தினுடைய இந்த சங்கத்தினுடைய தலைவர் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே இன்று சிறுவர்கள் உட்பட பல போட்டியாளர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மண்ணினுடைய பெருமையை மேலும் பறைசாற்றுவதாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்வினை மங்களகரமாக ஆரம்பித்து வைத்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி இத்தகைய போட்டிகள் எங்களுடைய மண்ணிலே நடைபெற எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு மிக சிறப்பாக இந்த போட்டிகள் நடைபெற்று மாணவர்கள் உடல் உள ஆரோக்கியத்தோடு இந்த பயணத்தை தொடர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
கலாசார தலைநகர் யாழ்ப்பாணம். இந்த யாழ் மண்ணிலே உலகளாவிய ரீதியில் வாழுகின்ற பலதரப்பட்ட தமிழர்களினுடைய வீர விளையாட்டாக விளங்கக்கூடிய இந்த சிலம்ப கலையினை அற்புதமான முறையிலே நெறிப்படுத்தி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சர்வதேச தரத்திலான போட்டிகளை வழங்கி அவற்றிலே பரிசுகளையும் வழங்க தயாராக இருக்கின்ற உலக சிலம்பம் சம்மேளனத்தினுடைய இந்த முயற்சிக்கு பாராட்டுக்களை தெரிவித்து, TCT என்று சொன்னால் அது வாமதேவன் என்கின்ற நாமம்தான். அவர் ஒரு சிறந்த தற்காப்பு கலை வீரர் என்பது பலரும் அறியாத உண்மை. 73 வயது அவருக்கு. இந்த வயதிலும் அவர் தன்னால் சிலம்ப கலையினை கற்ற ஞாபகங்களை விட்டுக்கொண்டு இந்த இனிய தருணத்திலே சிலம்ப கலையினை ஆரம்பி வைக்கும் முகமாக தன்னுடைய கலையினை வெளிப்படுத்த இருக்கின்றார். உங்களது உற்சாக கரகோஷத்தோடு TCT அதிபர் வாமதேவா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். வயசு என்ன, தகமை என்ன, எல்லாவற்றையும் கடந்து விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் சிவலீவனுடைய அந்த ஆடையோடு அவர் தயாராகின்ற அந்த காட்சியை அவர் ஒரு அற்புதமான விளையாட்டு வீரர் என்பதனை பறைசாற்றி இருக்கின்றது. எங்கே உங்களது கரகோஷத்தின் மத்தியில் சிவலீலன் கலைக்கழகத்தினுடைய தலைவரிடமிருந்து அந்த காம்பினை பெற்றுக்கொண்டு உற்சாகத்தோடு அந்த சிங்கம் களம் இறங்கி இருக்கின்றது. ஆஹா, அட்டகாசம், கண்கொள்ளா காட்சி. 73 வயதில் சிலம்ப நாயகன். உங்கள் கரகோஷம் இவர்களானா? தமிழர்களினுடைய வாழ்விடங்களிலே நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கும் செயற்பாடுகளுக்கும் ஊக்கம் அளிக்கின்ற ஒரு பெரும் நன்கொடையாளர் TCT Vamadeva அவர்கள். அவருக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் கரகோஷம் அவர்களுக்கு மேலும் ஊக்கத்தை அளிக்கும்.
வணக்கம். என்ன மாதிரி?
வணக்கம். பார்க்க தெரியுதா?
முந்தி விளையாடாதா சிலம்பம்?
50 வருஷத்துக்கு முந்தி 52 வருஷத்துக்கு முன்னே கலக்கினான்.
ரெடியில் போய் விட்டாச்சு.
அதுக்கு பிறகு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். சரியா? சரி, இங்கே செய்கிறீல்ல, நேரம் ஒன்றும் இல்லை. ஆனால் இனித்தான் போய் பழக போகிறோம்.
இனி பழக போறீங்களா?
இன்னும் கொஞ்சம் டச்சில் இருந்தால் எனக்கு நல்லா இருக்குமே இல்லை. மற்றபடி
73 வயசுல அப்படி சொல்லிட்டுறீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு தெரியும் தானே, ரெஸ்லிங்கும் நான் ஆல் ஐலண்ட் ஆல் ஸ்ரீலங்காவில் ரன்னர் அப் ரெண்டாவது, வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ் சென்ட்ரல் ப்ராவின்ஸ் எல்லாம் அடித்து அது சும்மா சொல்லுவாங்க இருந்துட்டு இப்போ வாய் அடிக்கிறேன் இல்லை, சர்டிஃபிகேட்ஸும் இருக்குது. என்ன
10 வயசு குறைஞ்சன்றா உண்மையா உங்களுக்கு?
என்ன 10 வயசா என்னத்தில்?
ஜங்கா விட்டியலா அதுதான்.
ஆ அதானா?
சரி, சந்தோஷம் ஐயா.
ஆ சரி உஷாண்ணா,
எப்படி இருக்கும் இவ்வளோ காலத்துக்கு பிறகு பங்கு பெற்றுன்றது?
நல்லா இருக்குது, செய்ய ஆசையாக இருக்குது. இனி போய் கொஞ்சம் டச்சில் இருக்கிறதுக்காக அந்த சுதாரணர்கிட்ட போய் ப்ராக்டிஸ் கிழமையில் ஒரு நாளைக்கு போய் பழக போகிறேன்.
ஆ சரி சரி,
ப்ராக்டிஸ் பண்ணேன், எனக்கு ஓரளவுக்கு தெரியும். முந்தி நல்லா செய்து நான்.
வாழ்த்துக்கள் ஐயா.
எத்தனை வயசுல முதலாவது மேட்ச் விளையாடுனீங்க?
ஆ அப்போ 18 வயசில் 17 வயசில் துவங்கினான்.
எத்தனை வயசுல முதலாவது?
17லேருந்து 18 வயசு மட்டும் பழகினா நல்லா சுழண்டு அடிப்பேன்.
சரி, சந்தோஷம் ஐயா.
படுத்திருந்த எல்லாம் ரெண்டு கம்பும் சுழட்டுவேன். அவையில் நம்ம இந்த உடனே எடுக்கல. இவர் தான் உனக்கு வந்து ரெண்டும் இந்த இதுக்குள்ளே கன நேரம் ஆடப்படாது. நான் இனி வருவேன் என்ன மட்டும் கிழமையில் ஒரு நாள் கிழமையில ஒரு நாளைக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணி வருங்க.
ஓ வாங்க வாங்க, நான் உங்களுக்கு ஃபுல் பயிற்சி தரப்போறோம்.
சரி, வாழ்த்துக்கள்
Okay, thanks a lot. Thank you thank you thank you பிள்ளைகள்.
Dhalushan, come.
ஐயா. வணக்கம். உங்களை பற்றி சொல்லுங்கள், அங்கேருந்து வந்துக்கிறீங்க?
வணக்கம். நான் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டிலே இருந்து உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவனத் தலைவர் என்ற முறையில் என்னுடைய பெயர் சிலம்பம் முனைவர் எஸ். சுதாகரன். நான் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறேன்.
இந்த போட்டி சம்பந்தமா சொல்லுங்க.
ஜாஃப்னாவிலே முதல் முறையாக உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய அங்கமாக மரியாதைக்குரிய சிவலீமன் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜசோதரன் அவர்கள் உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய இலங்கையினுடைய தலைவராக பொறுப்பேற்று நடத்துகின்ற முதல் சர்வதேச அளவிலான போட்டி. இந்த போட்டியிலே துபாயை சார்ந்தவர்களும் கனடாவை சார்ந்தவர்களும் இங்கிலாந்தை சார்ந்தவர்களும் அதே போன்று மலேசியா, சிங்கப்பூரில் இருந்து பிரதிநிதிகள்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த சிறப்பான இந்த விளையாட்டு போட்டியினை ஜாஃப்னாவிலே நடத்த வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு தீர்மானமாக இருந்த திரு ஜசோதரன் அவர்களுக்கு உண்மையிலே உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய சார்பில் நன்றி கடன்பட்டவர்களாக இருக்கிறோம்.
சிலம்பத்துக்கும் தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? தமிழர்களுக்கும் சிலம்பத்துக்கும் இடையிலான தொடர்பு.
தமிழர்களுடைய பாரம்பரிய கலை இது. தமிழர்களுடைய ஆதி காலத்தில் கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே தோன்ற மூத்த குடி தமிழ் என்பார்கள். அந்த மூத்த குடிமக்களாலே துவக்கப்பட்ட இந்த ஒரு அற்புதமான கலை. புராணத்து கதைகளிலே முருகப்பெருமானார் தன்னுடைய இதில் கலியுகத்தில் குருகுலத்திலே கல்வி பயின்ற காலத்திலே இருந்து ஈட்டியை கொண்டு தன்னை சுற்றி பாதுகாத்து கொண்டது எதிரிகளை எதிர்க்கக்கூடிய சக்தி படைத்த அந்த கம்பாலை தான் இன்றைக்கு புராண கதைகளை சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த சிலம்பம் சில தமிழர்களுடைய பாரம்பரிய கலை. உலகத்திலே எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த சிலம்ப விளையாட்டை இன்றைக்கு கற்றுக்கொண்டு சிறப்படைந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு இந்த போட்டியை யாழ்ப்பாணத்தில் பார்க்கறது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அற்புதமாக இருக்கிறது. நான் இங்கே வந்து இறங்கியதுமே முதல் வார்த்தையாக பார்த்தேன், தமிழ் வார்த்தைகள் அழகாக உச்சரிக்கப்பட்டு அந்த தமிழ் வார்த்தையினுடைய எழுத்துக்களை பார்த்தவுடனே மெய்சிலித்து போகணும். நாங்கள் வாழ்கின்ற இடத்திலே கூட இந்த அளவிற்கு தமிழ் மொழி விளக்கமாக எழுதி வைத்ததை நான் பார்க்கிறேன். அகராதியினுடைய தமிழ் இங்கே தான் தோன்றியதாக நான் கருதுகிறேன். என்னுடைய வயதிலே நான் இதற்கு முன்பாக நான் கொழும்புக்கு வந்திருக்கிறேன். ஆனால் அங்கே கூட அந்த அளவிற்கு அந்த தமிழ் மொழியினை பார்க்க முடியாத காரணம். ஆனால் யாழ்ப்பாணம் இந்த ஜாஃப்னாவுக்கு வந்த உடனே பார்த்தேன். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ் மொழி இங்கிருந்து ஒரு ஆழமான பகுதியில் இருக்கிறதே என்கின்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. அதனால தான் இங்கே சிலம்பம் இன்றைக்கு இத்தனை பேர் இங்கே விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் கூடியிருக்கிறார்கள். பெருமகிழ்ச்சி.
தொடர்ந்து இதே மாதிரி அருகி வரக்கூடிய கலைகள், தமிழர்களுடைய பண்பாட்டு கலைகளை பேணுற அந்த முயற்சி செய்யுங்க.
கண்டிப்பாக இங்கே உலக அளவில் நான் இதை எடுத்து செல்கிறேன். அனைத்து மாநில இது நாடுகளிலும் உலக சிலம்பத்தை எடுத்துச் செல்கிறேன். இந்தியாவிலே பெரும்பாலான மாநிலங்களிலே நான் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். என்னிடத்தில் ஏறக்குறைய 500க்கும் மேற்பட்ட ஆசான்கள் தமிழ்நாட்டிலேயே இருக்கிறார்கள். ஆகவே தமிழகத்திலே இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே தான் அதனால தான் நான் உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் என்கின்ற பெயரை வைத்திருக்கிறேன். உலகளவில் எடுத்துச் செல்ல வேண்டும், அடுத்து ஒலிம்பிக்கிலே பங்கு பெற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு கங்கணத்தோடு என்னுடைய பணியினை இதிலே நான் ஒரு சர்வீஸாக செய்து கொண்டிருக்கிறேன்.
நன்றி ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும்.
வாங்க.
வணக்கம்.
என்ன செய்றீங்க? கம்பு சுத்துனீங்களா? எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
இந்தியாவிலிருந்து.
இந்தியாவிலேருந்து வந்தீங்களா? எப்போ வலிக்கிட்டீங்க? இங்கே போட்டி நடக்கிற கேள்விப்பட்டு வந்தீங்களா?
ம்.
ஆ, வீட்டு யாரோட வந்தீங்க?
பாஸ்டோட.
அப்படியா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா போட்டிக்கு வந்தது?
நல்லா.
அங்கெல்லாம் போவீங்களா போட்டிக்கு? எவ்வளோ காலம் பழகுறீங்க?
2 மாதம்.
2 மாதம் தான் பழகுறீங்களா? அதுக்குள்ளே போய் சுற்றுவீங்களா? வா.
நல்ல ஸ்பீடாக சுற்றுறீங்க. 2 மாதம் தானே வளர்க்குறீங்க? ஆ,
அப்போ 3 நீங்கள் அவரோட அப்பாவா?
3 வருஷம் ஆச்சா?
ஆ,
நல்ல ஸ்பீடாக சுற்றுறீங்க சாமி, நல்லா இருந்துச்சு.
Thank you.
வாழ்த்துக்கள். தொடர்ந்து செய்யுங்க வா. ம்.
ஷா, இவ்வளோ வேகமாக சுற்றுறான்னு வரேன்.
வந்தாங்க. எங்கே இருந்து வந்துக்கிறீங்க?
நான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமா? எத்தனை என்ன செய்ய போறீங்க இப்போ? சிலம்பஞ்சுதுவா வந்து நீங்கள்?
ஓ.
எத்தனை வயசு பிரிவு நீங்கள்?
11.
11 வயசா? என்ன பேர் பிள்ளைக்கு?
சஜானியா.
எவ்வளோ காலமாக பழகுறீங்க?
கனகா.
கனவு காலமாக பழகுறீங்களா? வீட்டுக்கார வண்டை விட்டதா இல்லை நீங்கள் விருப்பமாக போய் பழகினீங்களா?
நான் விருப்பமா.
நீங்கள் விருப்பம் போய் என்னத்தை பார்த்து அப்போ உங்களுக்கு விருப்பமாக இருந்தது?
ஃபேஸ்புக்கை அப்பா சொன்னார்.
ஃபேஸ்புக்கில் 11 வயசுல ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்களா?
ஃபேஸுக்கு
சொன்னவர் இப்படி சேர்த்து விடுறேன் வாங்க சொல்ல போனாங்க.
ஆ போனீங்க. இப்போ நல்லா இருக்கா பழகுறது? ஆ போட்டி வந்தது இப்படி இவ்வளோ பேரை பார்த்துக்கிறீங்க. பழமை பழைய விளையாடு இருக்க மாட்டாங்கண்ணே, பயமா இல்லையா?
இல்லை.
அடிச்சு முடிப்பீங்க. ஆ சிலம்பம் அடிச்சு பாப்போம் ரெண்டு பேரும்.
அவன்
எனக்கு தெரியாது, அடிச்சு போடுவாங்க. தொடர்ந்து செய்யுங்க. வீட்டோடும் அப்பா எல்லாம் கொண்டு விட்டபடியே பிரச்சனை இல்லை, பழகிறதுக்கெல்லாம் விடுவாங்க கொண்டு.
ஓ.
ஆ அப்புறம் என்ன சந்தோஷம். எத்தனை பேரும் கூட எல்லாரும் வந்துக்கீங்க நீங்கள்?
நாங்கள் 4 பேர்.
4 பேர் வந்தீங்களா? ம் சந்தோஷம். விளையா வெல்லுங்க, விளையாடுங்க. என்ன வணக்கம் தாங்க.
வணக்கம்.
எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
ஜப்னால.
யாழ்ப்பாணம்.
ஓ.
ஆ என்ன செய்ய போறீங்க இன்றைக்கு?
சிலம்பம்.
சிலம்பம் சுத்த போறீங்களா? எத்தனை வயசு பிள்ளைக்கு?
10.
10 வயசா? ஆ எவ்வளோ காலம் பழகுறீங்க?
2 வருஷம்.
2 வருஷமா பழகுறீங்களா? ஆ இவ்வளோ வரை பார்க்க பயம் இல்லையா?
இல்லை.
சண்டை பிடிக்குமா?
ஓ.
சண்டை பிடிக்க போறீங்களா? இவ்வளோ வரை முதல் சுற்றி காட்டுறது, அப்புறம் சண்டையெல்லாம் இருக்கா இந்த போட்டியில்?
ஓ. ம்.
ஆ ஆ யார் கூட்டி கிடந்த பிள்ளைய?
ஓ. அப்பா.
அப்பாவை கொண்டே பழக்கப்பட்டது அல்லது
நான் விருப்பப்பட்டேன்.
என்னென்னு உங்களுக்கு விருப்பம் வந்தது? சின்ன பிள்ளைன்னு தெரியும் சிலம்பம் எல்லாம் இருக்கு பழகணும் எல்லாம்.
நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன். வீட்டை சும்மா சுற்றி பார்க்குறது அப்படியே இருந்தது.
ஆ யூடியூப்ல பார்த்துறீங்களா? ஆ பிறகு தடி எடுத்து சுத்துறது வீட்டை. பிறகு
பேருந்து கிளாஸ்ல கொண்டு வந்து விட்டதுலேருந்து பழகு.
ஆ ஒழுங்கெல்லாம் போவீங்களா வகுப்புக்கு?
ஓ.
படிக்கிறதெல்லாம் குழம்பு போதா? கணவர் சொல்லுவீங்களா இப்படிலாம் செஞ்ச படிக்கிறதெல்லாம் பிரச்சனையாண்டு? அப்படி இல்லையோ? சரி போய் சொல்லக்கூடா.
படிக்கிறது இல்லை தான்.
கணக்குக்கு எத்தனை வந்தது?
கணக்கு தெரியா.
போன உங்களுக்கு கணக்குக்கு எத்தனை வந்தது?
போன முறை டூர்னமெண்ட்
இல்லை உங்களோட கணிதம் பள்ளிக்கூடத்தில்
மார்க்ஸ்.
அதுக்கு 9.
9 வந்ததா? ஆப்பா அச்சா பிள்ளை இவ்வளோலாம் கவனமா போல அடிச்சு கிடிச்சு விட்டுருவாங்க தடியை சொல்லட்டி கிளட்டி. சந்தோஷம் தொடர்ந்து செய்யுங்க.
ஓ.
என்ன
ம்.
அவர் பிள்ளையும் பாடுது படம் அதில் நிற்கிறார் நிற்கிறார் பேக்கோட கட்சி டீச்சர் வளர்க்கிறவராங்க.